இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவிடம் அடையாளம் கேட்பவர்களுக்கு தம்மையே அடையாளமாக காட்டுகிறார். இன்றைய காலகட்டத்தில் செய்தி புழக்கங்கள் அதிகமாகவே இருக்கிறதை நாம் காண்கிறோம். நமது கைபேசி சார்ந்த வலைதளங்கள் மூலமாகவோ மின்னஞ்சல் மற்றும் குறுஞ்செய்தியின் வழியாகவோ நாம் அன்றாடம் பெற்றுக்கொள்ளும் செய்திகள், கருத்துக்கள் ஏராளம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமெனில், நமக்கு தபால் வருகிறது. தபாலுக்கும் தபால் எடுத்து வரும் தபால் அந்த நபருக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா? இல்லை. தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பவர் அவருக்கும் செய்திக்கும் தொடர்பு இருக்கா? இல்லை. தபால்காரரின் பின்புலத்தை பார்த்தோ செய்தியாளரின் பின்புலத்தை பார்த்தோ நாம் செய்தியோ மற்றும் கருத்துக்களையோ ஏற்றுக்கொள்வதில்லை. இது நமக்கு புலப்படுத்தும் உண்மையே. செய்தியும் செய்தியாளரும் வெவ்வேறு, அனுப்பப்பட்டவரும் அனுப்பப்பட்ட கருத்துக்களும் வெவ்வேறு. ஆனால் கடவுளின் மீட்பு திட்டத்தில் இயேசுவை பொறுத்தவரை செய்தியும் அவரே, செய்தியாளரும் அவரே, அனுப்பப்பட்டவரும் அவரே, அனுப்பப்பட்டதின் நோக்கமும் அவரே. இந்த அழகான கருத்தை யூதர்கள் மத்தியில் அவர் பதிய வைக்க நினைக்கிறார். புறவினத்தாரின் மனமாற்றத்தை சேபா நாட்டு அரசியும் யோனாவும் மிகப்பெரிய அடையாளமாக திகழ்கின்றன. ஆனால் அவர்களை விட மிகப்பெரிய அடையாளம் இயேசு என்பதை அவர்கள் அறியவில்லை. இயேசு அவர்களுக்கு மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கிறார். மார்க் நற்செய்தி ஒன்று பதினைந்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. ஆனால் அவர்களை அவர்கள் நம்பாமல் இயேசுவிடம் அடையாளம் கேட்கின்றனர். இறைமகன் இயேசு என்னும் மிகப்பெரிய வாய்ப்பை யூதர்கள் மத்தியில் உதறி தள்ளியதை நாம் பார்க்கிறோம். சாலமோனின் ஞானத்தையோ ஏற்றுக்கொண்ட புறவினத்தார் யோனாவின் இறைவாக்கை ஏற்றுக்கொண்ட நினிவே மக்களை போல இயேசுவின் காலத்தில் நம்பிக்கையும் அந்த எதிர்நோக்கும் அவர்கள் யோசிப்பதே தவிர அவர்களிடம் எதுவும் நாம் அவர்கள் அடையாளத்தை தேடிச் செல்கின்றனர். ஆனால் இங்கு ஆண்டவர் நமக்கு குறிப்பிடும் செய்தி என்னவென்றால், அவர் வாழ்வும் வார்த்தையும் நமக்கு சான்றாகவே இருக்கிறது. அவர் பிறந்தபோது துணிகளில் பொதித்த மாட்டுத் தீவன தொட்டியில் கிடத்தியிருக்கும் குழந்தை மீட்பரின் அடையாளம் என்று இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. கடவுள் எளிய மனிதராக வாழ்ந்தும் தம்மையே வெறுமையாக்கியதும் இயேசுவின் அடையாளமாக நமக்கு திகழ்கின்றது. மனிதராக வந்த கடவுளை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் அவரை தொலைவிலேயே வைத்துக் கொண்டு வாழ்வதும் ஆகும். நம்பிக்கையை பொறுத்தவரை நாம் திருத்துதர் பணிகள் மூன்று ஆறில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. பேதுரு ஒரு வழியாக செல்கிறார். முடக்கமாதமுற்றோர் பேதுருவிடம் கேட்கையில் பேதுரு அவரிடம், என்னிடம் பொன்னும் பொருளும் இல்லை, என்னிடம் உள்ளதே உனக்கு தருகிறேன், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட என்கிறார். அங்கு ஒரு நம்பிக்கை வெளிப்படுகிறது. ஆனால் இங்கு அடையாளம் கேட்கின்றனர் யூதர் மக்கள்.
இங்கு பல நேரங்களில் நாமும் யூதர்களைப் போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் அடையாளம் கேட்கின்றனர், நாமோ தேவையின் அடிப்படையில் அடையாளம் கேட்கின்றோம். சாலமோனின் ஞானத்தை ஏற்றுக்கொண்ட புறவினத்தாரைப் போலவோ, யோனாவின் இறைவாக்கை ஏற்றுக்கொண்ட நினிவே மக்களைப் போலவோ இருப்பது கிடையாது. நாம் யூதர்களைப் போல அடையாளம் கேட்பவர்களாக இருக்கிறோம். நாம் இயேசுவை நாம் எவ்வாறு அடையாளம் கேட்பதின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க இன்று அழைக்கப்படுகிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி இருபது இருபத்தி ஒன்பதில் இவ்வாறு கூறப்படுகிறது. இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்கிறார். இங்கு நாமும் இயேசு எனும் அடையாளத்தை நம் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு நம் இருளற்ற வாழ்விலிருந்து ஒளி பெறவும், நம்பிக்கை என்னும் அருளையும், இருளற்ற வாழ்வில் ஒளி என்னும் நம்பிக்கையையும் அருளையும் பெற்றிட நாம் வாழ்வில் நிலைத்திட நாம் இறைவனிடம் மன்றாடுவோம்.